திரு இருதய ஆண்டவரின் அன்பு பக்தர்களே, இன்று இயேசுவினுடைய திரு இருதய மாதத்தினுடைய 4வது நாள். இன்றைய தினம் இயேசுவின், அதுவும் குறிப்பாக திரு இருதய ஆண்டவரினுடைய அன்பையும் அவருடைய கனிவையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இயேசுவினுடைய அன்பும் அவருடைய கனிவும் வெறும் ஒரு சாதாரண செயலாக நாம் கடந்துவிட முடியாது. மாறாக அவருடைய அன்பும் கனிவும் அளவிட முடியாத ஒன்று. தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட ஒருவரால் மன்னிக்க இயலும் என்றால் அவருடைய அன்பும் கனிவும் எத்துணை அளவிற்கு உயர்ந்தது என நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அதே அன்பையும் கனிவையும் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நாம் கொடுக்கின்றோமா? நம்முடன் உடன் பயணிக்கின்ற, நம் உடன் தோழர்களாக இருக்கின்ற எல்லோருக்கும் அதே அன்பையும் கனிவையும் கொடுக்கின்றோமா? இச்சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களாக வாழ்கின்ற, அதுவும் உரிமை குரலை கொடுக்க இயலாத மக்களாக இருக்கின்ற, இச்சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்டவர்களாக, தனித்து விடப்பட்டவர்களாக வாழ்கின்ற மக்களாக இருக்கின்றவர்களுக்கு நமது அன்பையும் நமது கனிவையும் மற்றவர்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாமே சிந்திப்போம். அதற்காக இதோ இந்த திரு இருதய ஆண்டவரினுடைய மன்றாட்டு மாலையில், அந்த ஜெப மாலையில் பக்தியுடன் பங்கேற்று மற்றவர்களுக்கும் அன்பையும் இயேசு கொடுக்கின்ற அதே அன்பையும் கனிவையும் மற்றவர்களுக்கு நாமும் கொடுப்போம். அதன் வழியாக திரு இருதய ஆண்டவரோடு பக்தி முயற்சியில் நாமும் ஒன்று சேர்ந்து பங்கேற்போம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும்.
உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரம்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.